மத்திய அரசு, ஒன்றிய அரசு இப்பொழுது புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற மோடியினுடைய புதிய அமைச்சரவை கடந்த இரண்டு முறை எவ்வாறு சிறுபான்மை முஸ்லீம்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை மதச்சார்பின்மைக்கு எதிராக சீண்டி சட்டங்களை கொண்டு வந்ததோ அதுபோல இப்பொழுதும் மோடியினுடைய மோடியினுடைய இந்த மூன்றாவது அமைச்சரவையும் சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்களை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற பெயரில் வக்ஃபு நிலங்களை இதுவரை அந்த முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த மக்களே இதுவரை நிர்வகித்து வந்திருந்த நிலையில் அவற்றையெல்லாம் அடிப்படையிலிருந்தே மாற்றி அரசாங்கத்தினுடைய தலையீட்டின் மூலமாக வக்ஃபு நிலங்களை மறைமுகமாக கபலீகரம் செய்கிற நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு திருத்த மசோதா என்கிற மசோதாவின் மூலமாக முன்னெடுத்திருக்கிறது. sdpi கட்சியினுடைய மாநில செயற்குழு இந்த நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறது. வக்ஃபுல எந்த திருத்த சட்டமும் திருத்தமும் வேண்டாம் என்பதாக எங்களது மாநில செயற்குழு கருதுகிறது. இந்த திருத்தத்தை சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தினுடைய தலைவர்களோ சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தினுடைய நிறுவனங்களோ இந்த திருத்த திருத்தத்தை முன்மொழியவில்லை. எனவே இந்த திருத்தம் வேண்டுமென்றே இந்தியாவை இப்பொழுது கார்ப்பரேட் அதானிகளிடத்திலே அடகு வைப்பதைப் போல இப்பொழுது வக்ஃபு சொத்துக்களையும் அதானிகளுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் அம்பானிகளுக்கும் விற்பனை செய்கிற மோசமான நடவடிக்கையாக இந்த வக்ஃபு சட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். எனவே வக்ஃபு சட்டத்தை அதில் அதில் இப்பொழுது முன்மொழிந்திருக்கிற திருத்தங்களை உடனடியாக கைவிட்டிட வேண்டும். ஜனநாயக சக்திகள் பாராளுமன்றத்தில் இந்த நடவடிக்கைக்கு எதிராக, ஒன்றிய அரசினுடைய இந்த கொடுங்கோன் நடவடிக்கைக்கு எதிராக கடுமையான அழுத்தத்தை தந்திர வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறது. அத்தோடு இப்பொழுது சென்னையில் பரந்தூர் விமான நிலையத்திற்கான அந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கான உத்தரவினை ஒன்றிய அரசு இப்பொழுது அறிவித்திருக்கிறது. மாநில அரசும் ஒரு பக்கம் நாங்கள் விவசாயிகளை எல்லாம் பாதுகாப்போம், விவசாயிகளுடைய அந்த கோரிக்கை இல்லாமல், அவர்களது விருப்பம் இல்லாமல், ஒப்புதல் இல்லாமல் நாங்கள் எந்த நிலத்திலும் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த மாட்டோம் என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்ன தமிழகத்துடைய முதல்வர் இப்பொழுது அந்த வார்த்தையை காற்றில் பறக்க விட்டிருக்கிறார். ஏகனாபுரம் அந்த கிராமத்தில் வாழுகிற மக்களெல்லாம் இப்பொழுது ஏதோ ஒரு அகதிகளைப் போல இப்பொழுது அவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாத அரசாக திமுகவினுடைய அரசு இருக்கிறது. இந்த நிலையில தான் அதாவது அந்த அந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கான அந்த இடத்தை கையகப்படுத்துவதோடு சேர்த்து அங்கே சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை ஆய்வு செய்வதற்கான அந்த திட்டத்திற்கும் இப்பொழுது ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பரந்தூர் பகுதியிலே அந்த விமான நிலையம் அமைவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசும் மாநில அரசும் அங்கு இருக்கிற விவசாயிகளுடைய கோரிக்கையை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளாமல் செவிமடுக்காமல் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த துணிவதை sdpi கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அந்த விவசாயிகளுடைய அனுமதி இல்லாமல் பரந்தூர் விமான நிலையம் எங்களுக்கு வேண்டாம் என்று அந்த மக்களோடு சேர்ந்து sdpi கட்சியும் குரல் எழுப்புகிறது. எனவே தமிழக அரசு பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை அந்த பகுதியிலிருந்து மாற்று இடத்திலே செயல்படுத்திட வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை, ஒன்றிய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் நெல் கொள்முதலில் விவசாயிகளை பொறுத்தவரை தங்கள் தாங்கள் விளைவிக்கிற அந்த நெற்களை அரசாங்கத்துடைய நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு சென்று அதனை விற்று வருகிறார்கள். இப்பொழுது அந்த விவசாயிகளுக்கு அந்த நெல் கொள்முதலை விற்கிற அந்த நிலையத்தில் கொண்டு விற்கிற தருணத்தில் அரசு அதிகாரிகள் அதிகமான லஞ்சத்தை அந்த விவசாயிகளிடத்தில் கேட்பதாக புகார்கள் எழுந்திருக்கிறது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் என்கிற பகுதியில் இந்த மாதிரி ஒரு விவசாயியிடத்தில் உங்களது நெல்லை நாங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்றால் ஐம்பதனாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று சொல்லி அதிகாரிகள் வற்புறுத்தி இருக்கிறார்கள். முப்பதினாயிரம் ரூபாயை இவர் வழங்கியிருக்கிறார். அந்த முப்பதினாயிரம் ரூபாய்க்கு ஏற்றவாறு கொஞ்சம் நெல்லை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. மீதி உள்ள நெல்லெல்லாம் அங்கே வெளியிலே காய்வதைக் கண்டு, மழையிலும் வெயிலிலும் அது காய்வதைக் கண்டு அந்த விவசாயி மனமுடைந்து போய் தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார் என்கிற அவலம் தமிழகத்திலே நடந்திருக்கிறது. அரசாங்கத்தை பொறுத்தவரை வாங்குகிற அந்த நெல்லை முறையான முறையில் பாதுகாத்து வைப்பதற்கான பாதுகாப்பு கூடங்கள் இல்லை, நவீன முறையில் சேமிப்பு வைப்பதற்கான சேமிப்பு கிட்டங்கிகள் இல்லை. இதுபோல பல குறைபாடுகளோடு விவசாயிகளிடமிருந்து இந்த நெல்லை கொள்முதல் செய்கிற காரணத்தினால் அந்த நெல் வீணாகிறது, அது அசுத்தமடைகிறது, சரியான முறையில் மக்களுக்கு அது அது சென்றடையவில்லை. எனவே இந்த காரணத்தை எல்லாம் கருத்தில் கொண்டு தமிழகம் முழுவதும் அதிகமான நெல் கொள்முதல் நிலையங்களை தமிழக அரசு அமைத்திட வேண்டும். அங்கே தலைவிரித்து ஆடுகிற அந்த லஞ்ச ஊழலை, லாவண்யத்தை தடுப்பதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் விரைந்து எடுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். நான்காவதாக, சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தை இப்பொழுது குறிவைத்து கொண்டு தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே சங் பரிவார சக்திகளுடைய நடவடிக்கைகள் இப்பொழுது அதிகரித்து வருகிறது. எங்கு பார்த்தாலும் கலவரங்கள், அடித்து கொள்ளுகிற, மாட்டிறைச்சிக்காக அடித்து கொள்ளுகிற நிகழ்வுகள் சமீபத்தில் கூட மகாராஷ்டிராவில் நடந்திருக்கிறது. இந்த மோடியினுடைய இந்த மூன்றாவது அமைச்சரவை புதிதாக பொறுப்பேற்ற அந்த காலத்திலிருந்து பதினாலு சம்பவங்கள் மாட்டிறைச்சிக்காக அடித்து கொள்ளுகிற கிரிமினல் குற்றங்கள் நடைபெற்றிருக்கிற நடைபெற்றிருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தை பாதுகாப்பதற்கான சிறுபான்மை சமூகத்திற்காக பாதுகாப்பு மசோதாவை ஒன்றிய அரசும் மாநில அரசும் உடனடியாக கொண்டு வந்துட வேண்டும். எவ்வாறு தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாப்பதற்காக அந்த வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இருக்கிறதோ அதுபோல சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தை இந்த கொடுங்கோன்மையிலிருந்து பாதுகாப்பதற்கான சட்டங்களை ஒன்றிய அரசும் மாநில அரசும் விரைந்து அதனை நிறைவேற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறையை பற்றி இப்பொழுது பேச வேண்டியே இல்லை என்கிற அளவிற்கு தமிழ்நாட்டுடைய ஸ்டாலின் அவர்களுடைய அரசிலே தோற்று போயிருக்கிற துறையாக, மிகவும் சறுக்கல் வாய்ந்த துறையாக பள்ளி கல்வித்துறை இருக்கிறது. ஏறத்தாழ நாற்பதனாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டிலிருந்து செலவழிக்கப்படுகிற அதிக தொகை செலவழிக்கப்படுகிற பள்ளி கல்வித்துறை இருப்பதிலேயே மிக மோசமான நிர்வாக சீர்கேடோடு அது பயணித்து கொண்டிருக்கிறது என்பதற்கான உதாரணம்தான் பள்ளியில் அந்த அந்த ஒரு சென்னையில் உள்ள அரசு பள்ளியில் மகாவிஷ்ணு என்பவர் அவருடைய உரை என்பது அது மிகப்பெரிய சர்ச்சையாகி இருக்கிறது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எங்களது கேள்வி எல்லாம் அங்கே நடத்தப்பட்ட அந்த உரைக்கு பின்பு அவரை கைது செய்வதற்கு முன்பு அந்த நிகழ்ச்சியே நடைபெறாமல் தடுப்பதற்கான நடவடிக்கை என்ன என்பதை எடுத்திருக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறை அதில் தோற்றிருக்கிறது. பள்ளி கல்வித்துறையை பொறுத்தவரை ஒரு லீவை அறிவிப்பாங்க, அப்புறம் ஒரு எதிர்ப்பு வந்த உடனே உடனே இல்லை லீவு கேன்சலு என்று சொல்லுவார்கள். அப்படி பள்ளி கல்வித்துறை எடுக்கிற எல்லா முடிவுகளிலும் தொடர்ந்து சறுக்கல்கள் ஏற்படுகிறது. பள்ளி கல்வித்துறையை நிர்வகிக்கிற இடத்தில் பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் இல்லை என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. அவர் கையில் தான் இந்த துறை இருக்கிறதா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. எல்லாவற்றையும் மாற்றுகிற விதமாக தமிழகத்துடைய முதல்வர் இந்த பள்ளி கல்வித்துறையினுடைய நடவடிக்கையில் தலையிட வேண்டும். நடந்ததற்கு பின்பு நாங்கள் குற்றவாளிகளை தேடுகிறோம், சிறைபிடிக்கிறோம் என்பதை விட நடப்பதை முன்பாகவே தடுக்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அந்த துறைக்கு அவசியமாக இருக்கிறது. திமுக அரசு நிர்வாக ரீதியில் அது தோற்று போயிருக்கிறது என்பதாக நாங்கள் பல இடத்துல சொல்லி வருகிறோம். அதற்கான உதாரணமாக இந்த நடவடிக்கையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது போன்ற அசம்பாவித சம்பவங்களுக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு விரைந்து செய்திட வேண்டும். வரவிருக்கிற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி sdpi கட்சி சென்னையிலே வைத்து முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும்.
இப்பொழுது சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிற சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தினுடைய முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் இருபத்தி ஆறு பேர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து மாபெரும் பேரணியை நாங்கள் சென்னையில் நாங்கள் நடத்தவிருக்கிறோம். இந்த இரண்டு கோரிக்கைகளும் நீண்ட காலமாக தமிழக அரசின் முன்பாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில் சிறுபான்மை தமிழ்நாட்டிலே வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் ஏழு சதவீதம் இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று நடத்தப்படுகிற இந்த கோரிக்கைக்கு தமிழக அரசு செவிசாய்த்திட வேண்டும். உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த இரட்டை கோரிக்கையும் நிறைவேற்றி தந்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசிற்கு முன்வைக்கிறோம்.
vck தரப்புல மது ஒழிப்பு மாநாடு டிசம்பர்ல எப்படி வைக்க போறாங்க, அதிமுக சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில எப்படி அதை பாக்குறீங்க?
அதான் இந்த அரசை பொறுத்தவரை கடந்த அரசு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கூட படிப்படியான மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது. சில கடைகள் நானூறுக்கும் அதிகமான கடைகள் மூடப்பட்டது. ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடைகளெல்லாம் அதிகாரப்பூர்வமாக இப்பொழுது வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் நான் போட்டியிட்டேன். அங்கெல்லாம் செல்லிங் பாயிண்ட் என்கிற பெயரில் நாலு டாஸ்மாக் கடை இருந்தால் நாற்பது செல்லிங் பாயிண்ட் இருக்குது. நாற்பது ரூபாய்க்கு அங்கே அரசாங்கம் கொடுக்குற அந்த டாஸ்மாகினுடைய மதுபானத்தை வழங்குகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். எனவே தமிழ்நாடு என்பொழுது இப்பொழுது மதுவில மிதக்கிற ஒரு மாநிலமாக இருக்குது. எனவே மது ஒழிப்பு என்கிற கோரிக்கை இன்றைக்கு அவசியமாக இருக்கிறது. sdpi கட்சியை பொறுத்தவரை மதுவிலக்கை அமல்படுத்தி டாஸ்மாக்கை இழுத்து மூடு என்கிற கோரிக்கையோடு நாங்கள் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். இனியும் அதற்கான திட்டங்களை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அந்த வகையில் மது ஒழிப்புக்காக நடத்தப்படுகிற எந்த போராட்டமாக இருந்தாலும் நாங்கள் அதனை வரவேற்கிறோம். அந்த அடிப்படையில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அறிவித்திருக்கிற இந்த போராட்டம் தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒன்று. ஆனால் அதே நேரம் இந்த போராட்டத்தில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். நல்ல விஷயம்தான். ஏன்னா இது ஒரு நியாயமானது ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் இந்த மது விலக்கை தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
இந்தியாவில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தொடங்கிட்டு
ம்
தமிழகத்துல எத்தனை சதவீதம் முஸ்லீம் இருக்காங்க, எந்த அடிப்படையில் நீங்க
அதாவது எங்களுடைய கணக்கெடுப்பின்படி அதிகாரப்பூர்வமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி அஞ்சு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் சிறுபான்மை முஸ்லீம்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு வழங்கும் பொழுது அன்றைக்கு ஐந்து சதவீதமாக சிறுபான்மை முஸ்லீமுடைய எண்ணிக்கை இருந்தது.
இப்பொழுது ஏறத்தாழ கணக்கெடுத்து பதிமூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிற்கிறோம். எனவே இப்பொழுது எங்களது எண்ணிக்கை என்பது ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கும் என்ற அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பும் வேணும். வந்தால் இன்னும் ரொம்ப தெளிவாயிட போகுது. நாங்கள் எப்பொழுதும் சொல்வதைப் போல ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன், எல்லா மக்களுக்கும் அவர்களது மக்கள் தொகையின் அடிப்படையில் சதவீத அடிப்படையில் இங்கிருக்கிற வளங்கள் பிரித்து வழங்கப்பட வேண்டும். எனவே அப்படி பிரித்து வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் டேட்டாஸ் என்பது ரொம்ப முக்கியமானது, தகவல்கள் என்பது. அதை அரசாங்கம் தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியும். இப்பொழுது ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்புக்கான முன்னெடுப்பை துவங்கி இருக்கிறது என்கிற தகவல்கள் வருகிறது. அப்படி வந்தால் எல்லா சமூகங்களுக்கும் அது நன்மை பயக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நம்மளால் நடத்த முடியாது என்று சொல்லி முதல்வர் தள்ளி கொண்டு போவதே அது தவறு. பீகார் அரசை முன்மாதிரியாக கொண்டு தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். அப்படி எடுத்து எந்தெந்த சமூகங்கள் எத்தனை எத்தனை சதவீதங்கள் இருக்கிறார்களோ அத்தனை அத்தனை சதவீதம் அந்த மக்களுக்கு, அந்த சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி நாங்கள் வைத்திருக்கிற போராட்டம் என்பது ஏழு சதவீதம் சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். அத்தனை சதவீதம் அங்கே இருக்கிறாங்க. சச்சார் கமிட்டியினுடைய பரிந்துரை, ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனுடைய பரிந்துரை, பேராசிரியர் அமிதாப் குண்டுனுடைய பரிந்துரை எல்லாமே உடனடியாக இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
சார், பீகார் பீகார் எடுத்த கணக்கெடுப்பு வந்து அதை ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லிட்டு பா- பாஜக வந்து அறிக்கை விட்டுருக்காங்க.
ஆமாம், அதாவது பா பாஜகவுக்கு அப்படி ஒரு நிலம் எண்ணமே இல்லைங்க. அதாவது மக்கள் வந்து சாதிவாரி அளவில் என்ன அளவில் இருக்கிறாங்க என்பதை மக்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்பது. ஏன்னா அதுக்கு இடஒதுக்கீடே அதுக்கு வந்து இடஒதுக்கீடு வேண்டாம் என்பதை மறைமுகமாக பின்வாசல் வழியாக வேலை செய்கிற கட்சியாக பாஜக இருக்கிறது. பீகாரை பொறுத்தவரை அது இந்தந்த சமூகங்களை எல்லாம் கணக்கெடுப்பில் நீங்கள் விட்டிருக்கிறீர்கள் என்று தான் வந்து அங்கே இருக்கிற உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போனாங்க.
ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். பாஜகவிற்கு அந்த அந்த எண்ணமே கிடையாது. இடஒதுக்கீடே கொடுக்கக்கூடாது, அவர்கள் உயர் ஜாதியினரை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எனவே அதை ஒரு பொருட்டை எடுத்து பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மக்களுக்கு தேவை இன்றைக்கு எல்லா சமூக மக்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட வேண்டும். அந்த கோரிக்கைக்காக வேண்டி தான் இந்த இந்த போராட்டங்களை நாங்கள் வந்து முன்வைத்திருக்கோம்.
இல்ல, தமிழகத்தில் அப்படி காஸ்ட் சென்சஸ் எடுக்கும்போது பிஜேபி தடுக்க மாட்டேன்னு நிச்சயம்.
பிஜேபி தடுத்தா என்ன ஆக போகுதுன்னு கேட்டால் தமிழ்நா தமிழ்நாட்டில் என்ன பிஜேபிக்கு அங்கே என்ன மேட்ரு, தமிழ்நாட்டில் என்னவா இருக்கிறாங்க? தமிழக அரசு நினைத்தால் இதை எடுத்துட முடியும். தமிழக அரசு இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுக்க முடியாதுன்னு சொல்லி மத்திய அரசுக்கு தள்ளி கொண்டு போவதே தமிழக மக்களுக்கு செய்கிற அநீதி என்று சொல்லுகிறோம். அந்தந்த மாநிலங்களுக்கு அதற்கான அதிகாரம் இருக்குது. தமிழ்நாட்டில் பாஜக அதை எதிர்த்தால் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி அதை இப்பொழுது தேர்தலில் புறந்தள்ளினார்களோ அதுபோல் ஒன்றும் இல்லாமல் ஆக்குவார்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக பேசுகிற யாரும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது.
தமிழகத்துல பாலியல் குற்றங்களா இருக்கட்டும் அதிகரித்து, அதே போல வந்து பெண் காவல் அதிகாரி வந்து தாக்கப்பட்டு.
வந்து அதிகரிச்சிருக்கு. இதை எப்படி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் இது எல்லாத்துக்குமே காரணம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்குது. தினம் தினம் ஐந்து கொலை ஆறு கொலை இல்லாமல் பத்திரிகையில் நம்மளால் வந்து படிக்க முடியாது என்று சொல்லுகிற அளவிற்கு எல்லா தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறேன் என்கிற பெயரில் இங்கே வந்து என்கவுண்டர் நடத்துகிற நடவடிக்கைகளை நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். காவல்துறையை பொறுத்தவரை சரியான முறையில் குற்றங்களை தடுக்கிற அந்த நடவடிக்கையில் அவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். எனவே இதில் கவனம் செலுத்த வேண்டிய தமிழகத்துடைய முதல்வர் அதில் கவனம் செலுத்துகிறாரா என்பது நமக்கு தெரியலை. ஆனால் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தமிழக முதல்வர் தான் இருக்கிறார். எனவே சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டு போயிருக்கிற நிலையில் அது இன்றைக்கு தலையாய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதற்கெல்லாம் அடிப்படையாக மதுவும் ஒரு காரணமாக இன்றைக்கு வந்து இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுடைய மொத்த நிர்வாகம் நான் சொன்ன மாதிரி எல்லாமே தோற்று போயிருக்கு. அதில் சட்டம் ஒழுங்கு தான் அதில் ஃபஸ்ட்டாக வந்து இருக்கிறது. எனவே இது ஒரு போர்க்கால அடிப்படையில் கவனம் எடுக்க வேண்டிய பிரச்சனையாக நாங்கள் கருதுகிறோம். அதற்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசுக்கு டெய்லி இந்த செய்திகளை அவர்களுடைய பார்வையில் படும்படியான போராட்டங்களை நாங்கள் அனுதினமும் நடத்தி கொண்டும் இருக்கிறோம்.
மகாவிஷ்ணு
இது ஆ
மகாவிஷ்ணு அந்த இது பார்த்தீங்கன்னாக்க இப்போ கடலூர்ல ஒரு கல்லூரியில வந்து மாணவர்கள் போய் சர்ச்சில் போய் தேர்மொழி வாங்கி சகஜமா எல்லா இடத்துலையும் நடக்குது.
ம் ம் ம்
பர்டிகுலராக மகாவிஷ்ணு இல்லாமல் இந்த மாதிரி சர்ச்சில் கிறிஸ்தவ கல்லூரியிலே நடக்குது.
இல்லை, அதான் நான் ஏற்கனவே கல்வி என்பது அது அந்த மத நிறுவனங்களிலிருந்து அப்பாற்பட்டு தான் இருக்கணும். அப்படி போகும்பொழுது தான் இப்போ மகாவிஷ்ணு போன்றவர்கள்லாம் புதுசு புதுசாக வந்து வருகிறார்கள். எனவே அங்கே என்ன பாடங்கள் கற்பிக்கப்பட வேண்டுமோ அதை தான் அங்கே வந்து கற்பிக்கப்படணும். என்ன ஒழுக்கம் கற்பிக்கப்படணுமோ ஒரு கற்பிக்கப்படணும். அதெல்லாம் அது மத நடவடிக்கைகள் கல்வியிலிருந்து அப்பாற்பட்டு இருக்க வேண்டும், அவ்வளோதான். அது அப்படி இருந்தாலே அது தெளிவாக இருக்கும். அந்த அடிப்படையிலான நடவடிக்கை என்னவோ அது யார் செய்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அதிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் நாங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கோம். என்னங்க இப்படி இருக்கு? பயங்கரமா. ம் ஆ ஒரே ஒரு செய்தி, அதாவது தமிழக அரசு பத்திரிகையாளர்களுக்கான பத்திரிகையாளர்கள் பத்திரிகையில் வந்து பணி செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்கான உதவிகளை வந்து அறிவிப்பதற்கான விண்ணப்பங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த விண்ணப்பங்கள் வந்து மிகவும் கடுமையான முறையில் அந்த விண்ணப்பங்கள் இருக்குது. அதாவது பத்தாயிரம் காப்பி வந்து ஒவ்வொரு பத்திரிகையாளரும் பத்தாயிரம் காப்பி விற்ப விற்பதாக இருந்தால் மட்டும்தான் அவர் அரசு உதவியை பெற முடியும், அந்த நலவாரியத்திலிருந்து உதவியை பெற முடியும் என்பது போன்று கடுமையான சில பிரிவுகள் வந்து இருக்குது. இதையெல்லாம் வந்து ரத்து செய்யணும். அடையாள அட்டை பெறுவதற்கே இன்றைக்கு வந்து கடினமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அரசாங்கம் அந்த உதவியை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறு குறு பத்திரிகையாளர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த உதவியை வழங்க வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய ஒரு கடமை. அதில் மிகப்பெரிய கடினமான விதிகளை வகுத்து வைத்துவிட்டு அந்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் அந்த உதவி செல்லாமல் தடுப்பது என்பது அது நீதியானது அல்ல, அது அநீதியானது. இதை பல கட்சிகளும் கண்டித்திருக்கிறார்கள். நாங்களும் எங்களது மாநில செயற்குழுவின் வாயிலாக ஊடக நண்பர்களை பொறுத்தவரை அவர்கள் அந்த வெயிலும் பாராமல் மழையும் பாராமல் அவர்கள் குடும்பம் என்று பாராமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இன்றைக்கு செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற நல்ல பணிகளை செய்கிற ஊடகவியலாளர்களை ரெண்டு பிரிவாக பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் கூட ரெண்டாக வந்து ரெண்டு வகுப்பாக பிரிக்கிறாங்க. உதவித்தொகை கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறார்கள். எனவே அதுவெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்கள் என்று சொல்லிவிட்டால் எல்லோருக்கும் தமிழக அரசினுடைய உதவி கிடைக்கிற வகையில் அந்த திட்டத்தை, அந்த அப்ளிகேஷனை எளிமையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசிற்கு முன்வைத்திருக்கிறோம். இதை இந்த மாநில செயற்குழுவின் வாயிலாகவும் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
எவ்வளோ எவ்வளோ காப்பி எவ்வளோ காப்பி போனா சார் அந்த லான்ச்?
பத்தாயிரம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க எவ்வளோ காப்பி போடலாம்னு சொல்றீங்க?
அதை அதாவது இப்போ வந்து பத்தாயிரம் காப்பிங்கிறதுலாம் இன்றைக்கி ஒரு பெரிய சாதனை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆன்லைன் உலகமாக இன்றைக்கி வந்து மாறி போயிருக்கு. எனவே அவர்கள் சிரமப்படுகிறார்கள் எனக்கு தெரிகிறது. அதுக்காக எண்ணிக்கையை நான் சொல்ல வேண்டியதில்லை, அது பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். அந்த ஊடக நண்பர்கள் என்ன விரும்புகிறார்களோ, என்ன அங்கே இருக்குதோ, ஆஸ் யூஸ்வல். ஏன்னா ரொம்ப கடினமான உழைப்பு, கடுமையான வேலை, ஆனால் வந்து அதற்கான வருமானம் இல்லை, போதிய போதிய வருமானம் இல்லாமல் தவிக்கிறாங்க. எனவே சிறு குறு பத்திரிகையாளர்களுடைய அந்த உழைப்பை மட்டும் கணக்கில் கொண்டு, நல்லா போராடுறாங்க கஷ்டப்படுறாங்கங்கிறத மட்டும் கணக்கில் கொண்டு அந்த பிரதிநிதிகள் அந்த அந்த இதே வேண்டாம்னு நினைக்கிறேன், அந்த கேட்டகரியே வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம்லாம் வேண்டியதில்லை. ஒரு பணியில் ஒரு பத்திரிகை நடத்துகிறாரா, அங்கே பணி செய்கிறாரா என்பதை மட்டும் உறுதி செய்துவிட்டு கொடுத்தால் அந்த உதவி அவங்களுக்கு பயன்பெறுகிற ஒன்றாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அதற்காக வேண்டி அவங்க அலைஞ்சே ரொம்ப கஷ்டப்படுறதா வந்து போயிடும். எனவே அந்த பணியினுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய நான்காவது தூண் என்பதை கருத்தில் கொண்டு அந்த பணியாளர்களுடைய அந்த உழைப்பை அங்கீகரிக்கிற விதமாக இந்த உதவியை தமிழக அரசு அவர்களுக்கு உடனடியாக கொண்டு சேர்க்கிற விதத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்போ இது ரிலேட்டடாக சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க கரெக்டு தான்.
ம்
எல்முருகன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, மொபைல் ஃபோன் வச்சிருக்க ஃபோன் வச்சிருக்க எல்லாருமே பத்திரிக்கையாளர் வராங்க, அதெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணணும், அதெல்லாம் போகணும்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதை நீங்க
இல்லை, அதுதான், அது ஊடகமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அரசு தான் ஒன்றிய அரசு. யாரும் பேசிடக்கூடாது, ஊடகத்தில் யாரும் பேசிடக்கூடாது, எந்த உண்மையும் அவர்கள் செய்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள் எதுவும் ஊடகங்களில் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ ஊடகத்தை எவ்வாறு அதனுடைய கழுத்தை நெரிக்கிறார்களோ அதுபோல் ஊடகவியலாளருடைய கழுத்தை நெரிக்கிற நடவடிக்கை தான் இது. அவர்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, மாறிக்கொண்டிருக்கிற இந்த டெக்னாலஜிக்கு ஏற்றாற் போல் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதெல்லாம் புரிந்து கொள்ளாத நிலையிலான ஒரு ஒரு அரகண்டான நடவடிக்கை இந்த நடவடிக்கை. இது வன்மையான கண்டிக்கத்தக்க நடவடிக்கை. அவருடைய உழைப்பை கருத்தில் கொண்டு கொடுக்க வேண்டிய உதவியை தமிழக அரசு கொடுத்தே தீர வேண்டும். அதற்கான வழிமுறைகளை எளிமையாக ஆக்க வேண்டும்.